தீபாவளிக்கு வரும் படங்களில் ஒன்று கம்பி கட்டின கதை. இதில் நட்டி, சிங்கம்புலி நடித்திருக்கிறார்கள். சென்னையில் நடந்த இந்த பட விழாவில் நட்டி குறித்து உருக்கமாக பேசினார் சிங்கம்புலி. நான் இயக்குநராக இருந்தேன். பின்னர் சூழ்நிலை காரணமாக நான் கடவுள் படத்தில் காமெடி நடிகரானேன். அந்த படம் வந்த பின்பு என் வாழ்க்கை மாறும், தினமும் 10,000 சம்பளம் வாங்கும் நடிகர் ஆவேன் என்று என் மனைவியிடம் பெருமையாக சொன்னேன். ஆனால் வாய்ப்பு வரவில்லை. 5,000 கேளுங்க என்று என் மனைவி சொன்னார். நான் 2,000 ரூபாய்க்கு வந்துவிட்டேன். ஆனாலும் சரிவர வாய்ப்புகள் வரவில்லை. அப்புறம் மாயாண்டி குடும்பத்தார் படம் வந்து வெற்றி பெற்றது. அந்த சமயத்தில் மிளகா படத்தில் நடிக்க எனக்கு அழைப்பு வந்தது. என்னை நேரில் பார்த்து பேசிய நட்டி டக்கென 4 லட்சம் சம்பளம் கொடுத்தார். அந்த செயலால் மிரண்டு போனேன். அதே போல் ஒரு சமயம் வெளியூர் படப்பிடிப்பு தளத்தில் என்னை அடிக்க சிலர் வந்தார்கள். நான் அவர்களுடன் போட்டோ எடுக்க வாய்ப்பு தரவில்லை என்ற கோபத்தில் கும்பலாக தாக்க வந்தார்கள். நான் அறையில் பதுங்கிவிட்டேன். எனக்காக தைரியமாக சண்டை போட்டவர் நட்டிதான். அந்த படத்தில் எங்கள் காம்பினேஷன் நல்லா இருக்கும். படம் பார்த்துவிட்டு சிரிப்பீர்கள். நல்லவரான நட்டி பல படங்களில் ஏமாற்றுபவராக நடிக்கிறார். இதுதான் சினிமா என்றார்.